இவர் யார் போய் கேட்கறது? என்ன பண்ணி போடுவாங்க எனக்கு அப்படின்னு. இந்த தேர்தல் முடியட்டும், நீ நிறுத்தி நிறுவனத்தை நீ நடத்தி பார்ப்போம். மொத்த பேர் வந்தாங்க இதே மாதிரி டேரா போட்டு படுத்து கூடாரம் போட்டு படுத்துக்கிறேன். நீ முதல்ல என் தாய்மொழியில் எழுது. தமிழ்ல என்ன இருக்கு, தமிழ்ல இல்லாத என்னடா இருக்கு உலகத்துல சொல்றேன். உலகத்துக்கு அறிவை கடன் கொடுத்த ஒரு இனம் உண்டென்றால் அது தமிழகம் என்று என் பெரிய தகப்பன் நம்மாழ்வார் சொல்றார். உலகத்துக்கு அறிவை கடன் கொடுத்தவன் நான். நீ எனக்கிட்ட வந்து பேசக்கூடாது. இங்கிலீஷ் படிச்சா அறிவுன்னு. ஏன்னா பிரிட்டன்ல பிச்சைக்காரன் இங்கிலீஷ் எல்லாம் பிச்சை எடுக்கிறான். ஒன்றியத்தில் இருக்கிற அங்க இருக்கிற மத்தியில் இருக்கிற அரசு சொல்லுது மாநில அரசு போடுற சட்டத்தை மதிக்க தேவையில்லை என்று. அப்ப மத்திய அரசு போடுற சட்டத்தை நான் என்ன மயத்துக்கிறா மதிக்கணுங்கிற கேட்கிற ஒரு ஆண்மகன் இங்க இல்ல. அதான் பிரச்சனை. நாட்டில் இருக்கா, ஏட்டில் இருக்கா, தமிழன் நாக்கில் இருக்கா? சரிபாதி ஆங்கில தொண்ணூறு விழுக்காடு ஆங்கில சொற்களை கலந்து கலந்து பேசுகிற முறை. நாங்கள் வழக்காடு மன்றத்தில் மட்டுமே எங்கள் உரிமையை கேட்கவில்லை. பள்ளி கல்லூரிகளில், ஆட்சி அதிகார நிர்வாகங்களில், தமிழகத்தின் தெருக்களில் எங்கும் தமிழ், எதிலும் தமிழ். அவரவர் மொழி அவரவர்க்கு. உங்கள் தாய் அழகானவள், அறிவானவள், அதை சொல்வதற்கு உங்களுக்கு உரிமை உண்டு, தகுதி உண்டு. ஆனால் என் தாய் அழகற்றவள், இழிவானவள் என்று சொல்ல உலகத்தில் எவனுக்கும் அருகதையோ தகுதியோ கிடையாது. நீங்கள் எல்லோரும் பெருமக்களே அவரவர் தாய்மொழியில் பேசிக் கொண்டிருக்கிறீர்கள். நாங்கள் அந்த மொழிகளின் தாய்மொழியில் பேசிக் கொண்டிருக்கிறோம் என்கிற பெருமிதமும் திமிரும் எமக்குண்டு. உலகில் பல்வேறு மொழி ஆய்வறிஞர்கள் இந்தோனேஷியா, தாய்லாந்து, ஜெர்மன், பிரான்ஸ் அந்த மொழியில் தமிழ் பரவி இருக்கிறது, இந்த மொழியில் தமிழ் பரவி இருக்கிறது, சீன மொழியில் தமிழ் பரவி இருக்கிறது என்ற ஆய்விலே நிறுவுகிறார்கள். நான் சொன்னால் ஒரு தமிழ் மகன் தாய்மொழி பற்றிலே பேசுகிறேன். இங்கே இருக்கிற அறிஞர் பெருமக்கள் பேசினால் அந்த பற்றிலே பேசுகிறார்கள் என்று கருதலாம். அமெரிக்காவின் மொழியியல் ஆய்வறிஞர் அலெக்ஸ் கொலியர் சொல்கிறான், உலகில் மனிதன் பேசிய முதல் மொழி தமிழ் என்று. மறுப்பவர் எவர் உண்டு? ஜப்பானிய மொழியியல் ஆய்வறிஞர் சுசுமகோனோ இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு எங்கள் நாட்டிற்கு ஜப்பானுக்கு வேளாண்மை எப்படி செய்வது என்று கற்றுக் கொடுக்க தமிழர்கள் வந்தார்கள். அவர்கள் மொழியில் இருந்த கலை சொற்கள், உயிர் சொற்கள், வேர் சொற்களை எடுத்து எங்கள் மொழியை உருவாக்கி கொண்டோம், செழுமைப்படுத்தி செம்மைப்படுத்திக் கொண்டோம் என்று அவர் பேசியது இருக்கிறது. ஆங்கிலம் ஒரு கெடுவாய்ப்பாக எல்லா இடத்திலும் தொடர்பு மொழி, ஆட்சி மொழியாக மாறி நிற்கிறது. ஆனால் ஆங்கிலத்திற்கு அரிய உயிர் சொற்களை, கலை சொற்களை பிச்சையிட்டது என் தாய்மொழி தமிழ் என்பத பெருமிதமும் திமிரும் எமக்குண்டு. ஐயம் இருக்கிற பெருமக்களே, எங்களுடைய அப்பா இன்றும் இருக்கிறார் இல்லையா புதுச்சேரியில மொழிகள் ஆய்வறிஞர், சொல்லியல் ஆய்வறிஞர், எடுத்து படியுங்கள். நான் கொடுத்தது கடன் கொடுத்தது. என்னுடைய கொல் அவனுடைய கில், என்னுடைய உடன் அவனுடைய சடன் எஸ் போட்டிருப்பான். என்னுடைய பேச்சு ஒரு எஸ்போர்ட் ஸ்பீச், என்னுடைய பஞ்சு ஒரு எஸ்போர்ட் ஸ்பாஞ்சு. மறுப்பவர் எவர்? என்னுடைய கட்டுமரன் அவனுடைய கட்டுமரான், அவனுடைய என்னுடைய என்னுடைய கட்டுமரன் அவனுடைய கட்டுமரான், என்னுடைய நாவாய் அவனுடைய நேவி. யார் உண்டு?
என்னுடைய காசு உன்னுடைய கேசு, என்னுடைய கலாச்சாரம் உன்னுடைய கல்ச்சர். அதனாலதான் அக்ரிகல்ச்சர்னா நான் போட்ட பிச்சை. அடுத்தவன் மொழியை எனக்கு அறிவென்று சொல்ல நீ யார்? யார்? ஹிந்தி, இங்கிலீஷ், அது நாலேஜ், not a language. இது தெரியாத முட்டாள் கூட்டம் என்று நினைச்சு கொண்டிருக்கீங்களா நீங்க? உலகத்துக்கு அறிவை கடன் கொடுத்த ஒரு இனம் உண்டென்றால் அது தமிழகம் என்று என் பெரிய தகப்பன் நம்மாழ்வார் சொல்றார். உலகத்துக்கு அறிவை கடன் கொடுத்தவன் நான். நீ எனக்கிட்ட வந்து பேசக்கூடாது. கேரளாவினுடைய ஆகச் சிறந்த கவிஞன் ஆற்றூர் ரவிவர்மா சொல்கிறார், உலகத்திலே ஆகச் சிறந்த இலக்கியங்களை படிக்கிற, தங்கள் தாய்மொழியிலேயே படிக்கிற கற்கிற வாய்ப்பை பெற்றவர்கள் கிரேக்கர்கள், சீனர்கள். அவர்களையும் விட தம் இந்திய பெருநிலத்தில் ஒரே ஒரு இனத்திற்கு தான் அந்த வாய்ப்பு உண்டு, அது தமிழர்களுக்கு மட்டும்தான் என்று. அதே ஆற்றூர் ரவிவர்மா சொல்றார், அந்த தமிழ் மொழி என் தாய்மொழி மலையாளத்தின் தாய்மொழி என்பதில் எனக்கு பெருமை உண்டு என்று பேசுகிறார். பேசியிருக்கார பாருங்க. நாங்க ஏதோ வேலை வெட்டி விட்டு பொழப்ப விட்டுட்டு வந்து இதுல எங்களுக்கு ஒரு விளம்பரம் கிடைக்கும்னு அப்படி கிடையாது. நூறு ரூபாய்க்கு நலத்திட்டத்தை சொல்லிட்டு ஆயிரம் ரூபாய்க்கு விளம்பரம் பண்ற கூட்டம் அல்ல நாங்க. இதெல்லாம் என்றைக்கு சாதிச்சு முடிச்சிருக்கணும். மாநில அரசு தாய்மொழியில் வழக்காடுகிற உரிமையை கொடு என்று சட்டம் இயற்றினால் ஒன்றியத்தில் இருக்கிற அங்க இருக்கிற மத்தியில் இருக்கிற அரசு சொல்லுது மாநில அரசு போடுற சட்டத்தை மதிக்க தேவையில்லை என்று. அப்ப மத்திய அரசு போடுற சட்டத்தை நான் என்ன மதித்துக்கிறா மதிக்கணுங்கிற கேட்கிற ஒரு ஆண்மகன் இங்க இல்லை. அதான் பிரச்சனை, அதான் பிரச்சனை. அதுக்கு சீமா அது சாத்தியமில்லாததையெல்லாம் பேசுவாருங்க. சாத்தியமில்லாத ஒன்றை சாத்தியப்படுத்துகிறவன் எவனோ அவன் தான் உலக வரலாற்றில் புரட்சியாளன். எது ஒன்றும் சாத்தியத்திலிருந்து பிறந்ததில்லை என் உடன் பிறந்தவர்களே, எல்லாம் தேவையிலிருந்தான் பிறந்திருக்கிறது. எனவேதான் தேவையை கண்டுபிடிப்பின் தாய் நான் demand is the mother of invention. சும்மா வெறுங்காலம் நடந்த கல்லு முள்ளும் குத்திச்சு சுட்டிச்சு செருப்பு தேவைப்படிச்சு படைச்சான், அவ்வளவுதான். தொலை தூரத்தில் தொடர்பு தேவைப்படிச்சு பேசணும் தோணுச்சு, அலைபேசி கண்டுபிடிச்சான், தொலை தொடர்பு கண்டுபிடிச்சான். விரைந்து சென்று நினைச்சா மகிழ் வந்து வந்துச்சு, பாறை வந்து வந்துச்சு, எல்லாம் வந்துச்சு. அதே பேசிக்கிறது. இவங்க தேவையில்லாம பேசுறாங்க, தேவையில்லாம பேசுறாங்க. எத்தனை நாளைக்கு நாட்டத்தை கட்டுவேன்? எத்தனை நாளைக்கு? தமிழகத்தின் தமிழ் தெருவில் தமிழ் உண்டா? நாட்டில் இருக்கா? ஏட்டில் இருக்கா? தமிழன் நாக்கில் இருக்கா? சரிபாதி ஆங்கில தொண்ணூறு விழுக்காடு ஆங்கில சொற்களை கலந்து கலந்து பேசுகிற முறை. தெற்காசிய முழுமைக்கும் பரவி வாழ்ந்தவன் தமிழன். மற்ற இனங்கள் எல்லாம் வந்து குடியேறியவர்கள் நான் இல்ல. அமெரிக்காவின் ஹார்வர்ட் பல்கலைக்கழகத்தின் பேராசிரியர் பெருமக்கள் டோனி ஜோசப்பும் ரிச்சர்டு மார்டினும் தன் ஆய்வு கட்டிலே கட்டுரையிலே நிறுவுகிறார்கள். அது குறித்த விவாதம் நடந்ததுண்டா?
உலகத்திலே அண்ணல் அம்பேத்கரை தாண்டி அறிவாசான் எவனாவது உண்டா? ஒரு மனிதன் தன் வாழ்நாளில் பத்தாயிரம் புத்தகங்கள் படித்திருக்க வேண்டும். ஆனால் உலகத்தில் ஒரு மனிதன் அறுபத்தி நாலாயிரம் புத்தகம் படித்த ஒரே அறிஞர் பெருமகன் அண்ணல் அம்பேத்கர் அவர்கள் தான். அதனால்தான் அறிவாசான் என்கிறார். ஆசிய கண்டத்திலே தனி மனிதன் நூலகம் பெரிதாக இருந்தது அண்ணல் அம்பேத்கருடையதுதான். படுக்கிற இடம் கூட படிக்கிற இடத்திற்கு அருகில் இருக்க வேண்டும் என்று நூலகம் எங்கிருக்கிறதோ அங்கு விடுதி எடுத்து தங்கிய பெருந்தகை அவர் சொல்லுகிறார். அவர் சொல்லுகிறார், தெற்காசி இந்திய துணைக்கண்டம் முழுமைக்கும் பரவி வாழ்ந்தவர்கள் தமிழர்கள், தமிழை தாய்மொழியாக கொண்ட நாகர்கள். ஏன் எங்களுடைய மூதாதைகளின் மொழி கூட தமிழ்தான் என்று அவர் பதிவு செஞ்சிருக்கிறார். நாங்கெல்லாம் இனப்பற்றாளர்கள், மொழி மொழிக்கு சொந்தக்காரர்கள், தமிழர்கள், இனப்பற்றில் மொழி பற்றில் பேசுறோம். அவர் இந்த நாட்டை என் நாடு என்று சொந்தம் கொண்டாடிக்கொள்ள ஒரே ஒரு இனத்திற்கு தாண்டா உரிமை உண்டு, அது தமிழினத்திற்கு என்று பதிவு செய்திருக்கிறார். எல்லாத்தையும் விட்டு தூக்கி போட்டு இங்கிலீஷ் படிச்சா அறிவுன்னு. ஏன்னா பிரிட்டன்ல பிச்சைக்காரன் இங்கிலீஷ் எல்லாம் பிச்சை எடுக்கிறான். அமெரிக்கால பள்ளிக்கூடம் போய் படிக்காதவங்க கூட ஆடு மாடு மேய்க்கிறவன் வந்து பள்ளிக்கூடம் போய் சுத்தமா படிக்கல, எந்த வேலையும் பள்ளி படிக்கவே இல்லை. அவன் இங்கிலீஷ் பேசுவான், அது அவன் தாய்மொழி. என் மொழியில் இல்லாத வளம், அறிவு, செறிவு, தெளிவு என்ன இருக்கு? என்ன இருக்கு? என்ன இருக்கு பேச? என்ன இருக்கு பேச? சாக்ரட்டிஸ் கொண்டு வா, சாக்ரட்டிஸ் கொண்டு வா, கன்ஃபியூசியஸை கொண்டு வா, உலக பெரும் சிந்தனைகளை கொண்டு வா, சொல்லு. நபிகளை கொண்டு வா, இயேசுபிரானை கொண்டு வா, பகவான் கிருஷ்ண பரமாத்மாவை கொண்டு வா. என்ன உங்க சிந்தனைக்கு தாழ்ந்துட்டான் என் பாட்டனார் வள்ளுவ பெருமகன்? சொல், என்ன சொல், என்ன குறைஞ்சிருச்சு எங்களுக்கு? என்ன குறைஞ்சிருச்சு? அண்டை அயலானுக்கும் அன்பு காட்டுங்கிறார் நபிகள் நாயகம். அடுத்தவன் பசித்திருக்கும் போது உணவு உண்டாதுங்கிறார். தன்னை போல் பிறரையும் நேசிப்பாயாக என்கிறார் இயேசுபிரான். எது கொண்டு வந்தாய் கொண்டு செல்ல என்கிறார் பகவான் கிருஷ்ணன். எதிராக கொண்டு வந்தா கொண்டு செல்ல, இருக்கிறதெல்லாம் எனக்கு பகிர்ந்து கொள்ளு. எங்க பாட்டனார் பகுத்துண்டு பல்லுயிர் ஓம்புதல் நூலர் தொகுத்தவற்றிலெல்லாம் தலைங்கிறான். இதுல என்ன நான் குறைஞ்சிட்டேன்? என்ன குறைஞ்சிட்டேன்? தோல்விக்கு இரண்டே காரணங்கள் தான். ஒண்ணு, சிந்திக்காமல் செய்வது, யோசிக்காமல் செய்வது, யோசித்த பிறகு செய்யாமல் இருப்பது. இதான்டா காரணம். இது பகவான் கிருஷ்ணர், கிருஷ்ண பரமாத்மா. சரி என்று பட்டதை செய்ய தவறுவதும் என்பதும் தோல்விக்கு காரணம். கன்ஃபியூசியஸ். செய்யத்தக்க அல்ல செய்யக்கடும், செய்யத்தக்க செய்யாமையானும் கெடும். இது என் பாட்டன் வள்ளுவ பெருமகனார். என்ன நான் குறைஞ்சிட்டேன்? என்ன குறைஞ்சிட்டேன்? பிறர் குறை காண்பவன் அரை மனிதன், தன் குறை காண்பவன் முழு மனிதன். சாக்ரடீஸ். ஏதிலார் குற்றம் போல் தம் குற்றம் காண்கிற்கு பின் தீதுண்ட மண்ணும் இருக்கு எங்கள் பாட்டனார். எதை நாங்கள் சிந்திக்கல, எதை உலகத்துக்கு கொடுக்கல?
உலகத்துல பெரிய பெரிய அறிஞர்லாம் இருந்தான். எங்க அப்பா நம்மால் வாழ்றது எம்ஆர் ஹூக்கர்னு ஒருத்தன், எம்ஆர் ஹூப்பர் ஒரு மருத்துவ அமெரிக்கால டாக்டர். ஒரு பொண்ணு மரணம் வருது, அதுக்கு ஒவ்வாமை நோய், அலர்ஜி, எது சாப்பிட்டாலும் வாந்தி வருது, தண்ணி குடிச்சாலும் வாந்தி வருது. சரி போய் நோயாளியை பார்த்துருச்சு, சோதிச்சு பார்க்கிறாரு மருத்துவர், என்ன செஞ்சாலும் நிக்க மாட்டேங்குது. இந்த வீட்டுல வந்து தூங்கும் போது அவருக்கு ஒரு ஒரு கனவு வருது, எனக்கு நோயாளி கடையில நீ யாரான்ட்டு. விறுவிறுன்னு போய் மருத்துவமனையில அந்த பொண்ணு படுத்திருக்காரு, பூட்டிட்டு சாவி எடுத்துட்டு இருந்தாரு. ஒரு வாரம் கழிச்சு போய் திறக்கிறாரு. மயம் கிடக்கிற பொண்ணு தட்டி எழுப்புறாரு, தண்ணி இது தண்ணி கொடுக்குறாரு, வாந்தி வரல. பசிக்கு கேட்குது, உணவு கொடுக்குறாரு, வாந்தி வரல. கீழே ஒரு குறிப்பு எழுதுறாரு, சாப்பிட்ட உணவை செரிச்சிருச்சா என்று பார்த்து உண்ண வேண்டும், பசித்த பிறகு உண்ண வேண்டும். எங்க அப்பா கீழே போய் எழுதுறாரு நம்மாழ்வார், அடே என்னோட குக்கர், உன் பரம்பரை கருவாகிறதுக்கு முன்பே என் பாட்டை எழுதியிருக்காண்டா, மருந்தன வேண்டாம் யாக்கைக்கு அருந்தியது அற்றது போற்றி உணு. இப்ப யாரா அறிங்க என்னோட குக்கரை என் பாட்டை வல்லவனா? வள்ளுவன் எங்க அப்பத்தாவை பின்னாடி அறிவு முதலாட்டி அவை வர வள்ளுவன் நல்லா தான் எழுதியிருக்கான் அந்த பையன். ஆனா ஒன்னே முக்கால் அடி எழுதியிருக்கான், அதுவே சின்னது. ஒரு ஹைக்கு ஃபார்ம்ல புதுக்கடி வடிவத்தில் இருக்கு, அதுவே சின்னது. ஆனா அவை வர பிள்ளைய படிக்க ரொம்ப கஷ்டப்படுவாங்க. மருந்தன வேண்டாவாம் யாக்கைக்கு அருந்தியது அற்றது போற்றி உனி, ரொம்ப பெருசு. அவ பசித்து பூசி ரெண்டே வார்த்தை கேட்டு மாத்திரை அடைச்சு போட்டு போயிட்டான். நீ எனக்கு வந்து பேசிக்கிற தமிழ்ல என்ன இருக்கு, தமிழ்ல இல்லாத என்னடா இருக்கு உலகத்துல சொல்றேன். இந்த நாட்டில் முதல் பிரதம மந்திரி ஐயா பெருமதிப்பிற்குரிய நரேந்திர மோடி அவர்கள் உலகம் பூரா போறதுல நாங்க பேசுறது அங்க வீசுக்காரர். உலகத்தின் முதல் மொழி தமிழ் எந்த அறிஞர்களும் எந்த ஆய்வறிஞர்களும் மறுக்க முடியாது. அதுதான் இங்க வந்து இந்திய மொழிகளின் தொன்மையை தமிழில் அறியலாம் அறியலாம். ஆமா, அதைத்தான் நாங்களும் சொல்றோம். அவ்வளவு தொன்மை மிக்க மொழிக்கு, அவ்வளவு ஆகச்சிறந்த மொழிக்கான அங்கீகாரம் என்ன இந்த நாட்டில்? அதான் எங்க கேள்வி. எங்க தாத்தா காகிதம் இல்லை, இந்திய நாட்டின் ஆட்சி மொழியாக இது வரலாம் என்று விவாதம் நடக்கிற போது இந்திய மொழிகளில் மூத்த மொழி, பழமையான மொழி, தொன்மையான மொழி தான் வர வேண்டும் என்ற கருத்தை முன்வைக்கும் போது எழுந்து பேசுகிறார் ஒருவர், பெருமக்களே, இந்திய மொழிகளில் தொன்மையான மொழி அதிகார மொழியாக வர வேண்டும் என்றால் தமிழ் தான் இருக்க வேண்டும். தமிழ்தான் இந்திய மொழிகளின் மூத்த மொழி, தொன்மையான மொழி. எந்த வரலாற்று ஆய்வறிஞனும் தொல்பொருள் ஆராய்ச்சியாளனும் மறுக்க முடியாது. அந்த தமிழ் மொழி என் தாய்மொழி என்பது எனக்கு பெருமை என்று பேசுகிறார். அப்ப இவர் தாத்தா இஸ்லாமியர்களால நேரு எந்திரிச்சு, என்ன சாஹிபு நீங்க உருத கேட்பீங்கன்னா நீங்க தமிழை கேட்கிறீங்களேன்னு அவர் மறுமொழி சொல்றார். உடனே நம் தாத்தா மறுக்காம சொல்றார், நான் அல்லாஹ் என்று அழைப்பதற்கு முன்பே அம்மா என்று அழைத்தவன், இஸ்லாம் எங்கள் வழி, இன்ப தமிழ் எங்கள் மொழி என்ற முழக்கத்தை முன்வைத்தவர் நம்முடைய தாத்தா கண்ணியமிக்க காயிதே மில்லத்தவர்கள்.
நாங்கள் வழக்காடு மன்றத்தில் மட்டுமே எங்கள் உரிமையை கேட்கவில்லை. பள்ளி கல்லூரிகளில், ஆட்சி அதிகார நிர்வாகங்களில், தமிழகத்தின் தெருக்களில் எங்கும் தமிழ், எதிலும் தமிழ். எங்கள் முன்னோர்கள் முன்வைத்து தமிழன் என்று சொல்லடா, தலை நிமிர்ந்து நில்லடாங்க. என் அன்பிற்குரிய விலை நம்மோடு நாம் பெரிதும் நேசிக்கின்ற விடுதலை பாவலர் அண்ணன் அரிமதி அவர்கள், எதிர்க்க துணிந்தால் தமிழ் மீளும், எதற்கும் துணிந்தால் தமிழ் ஆளுங்கிறார். இதை தமிழ் இளம் தலைமுறையினர் இதய சுவற்றில் எழுதி வைத்துக் கொள்ளும். சும்மா போட்டு நாங்க ஏதோ வெட்டி வேலை பார்க்கறதா நினைச்சு கூட எல்லாத்தையும் விட்டு பசியில பசி கடந்து பாரு, அப்ப தெரியும். பசி என்கிற கொடிய நெருப்பை வயிற்றுக்குள்ள கொட்டி போராட்ட எதுக்கு? உயிர் தமிழ், உயிர் தமிழ் அழிந்து விடக்கூடாது, உயிரை கொடுத்தேனும் காக்க வேண்டும் என்கிற உயர்ந்த நோக்கம். இது ஒரு தொடக்கம் தான். பத்து பேர் வந்து படுத்துட்டா தமிழ் மீண்டுருமா போயிருமா அப்படின்னு. தம்பி, வண்டி நிறைய குப்பை, எவனும் வண்டி நிறைய நெருப்படுத்திக் கொண்டு போவதில்லை கொடுத்துவதற்கு ஒரு தீப்பெட்டி ஒரு தீக்குச்சி தான். இதான் புரட்சி. அவரவரிய காட்டை ஒரு தீக்குச்சி எரிக்கும். அது மாதிரி இது எல்லாவற்றையும் இழந்து நிற்கிற மொழி இல்லைன்னா உன் அடையாளம் இல்லை. மொழியை பாதுகாத்து வைத்த இனங்கள் கடுகளவு இருந்தாலும் மலையளவு உயர்ந்து வாழ்ந்திருக்கிறது. மொழியை அழிய கொடுத்து விட்ட இனம் மலையளவு இருந்தாலும் கடுகளவு சிரித்து வீழ்ந்திருக்குது. இது வரலாற்று உண்மை. இது வரலாற்று உண்மை. இவர் யார் போய் கேட்கறது? என்ன பண்ணி போடுவாங்க எனக்கு அப்படின்னு? இந்த தேர்தல் முடியட்டும், நீ நிறுத்தி நிறுவனத்தை நீ நடத்தி பார்ப்போம். மொத்த பேர் வந்தாங்க இதே மாதிரி டேரா போட்டு படுத்து கூடாரம் போட்டு படுத்துக்கிறேன். நீ முதல்ல என் தாய்மொழியில் எழுது, கர்ம அப்புறம் எந்த மொழியில எழுது. இப்ப ஹிந்திக்காரன் வசதிக்கு ஹிந்தியில எழுதிட்ட, இங்கிலீஷ்காரன் எந்த வெள்ளைக்காரி வந்து உன் சில்லி பவுடர் வாங்கி சமைக்கிறா? அப்ப என்ன இதெல்லாம் லொல்லு. கீழே பாருது கன்னட. இதே நீ எழுதி வச்சிருவியா? கோவப்படுறான் சீமா, அது கத்துறான் சீமா. தம்பி, நான் கோவப்படலைன்னா கோடம்பாக்கத்துல இருந்து சினிமா எடுத்து படம் எடுத்து கொடுத்துருப்பேன் தம்பி. இந்த கோபம் தான் இங்க வந்திருக்கு. அநீதியை கண்டு சகித்துக் கொள்ள முடியாமல் நீ கோவப்படுவாய், ஆனால் நீனும் என் தோழனேங்கிற சரி வேற பண்ண பழகடா பச்சை படுகொலை பைந்தமிழ் இனத்திற்கு உயிரிடா விடுதலை என்கிற புரட்சி பாவலர். நாங்க இப்ப என்ன செய்யலாம்? சும்மா இந்த சேட்டையெல்லாம் வச்சுக்க கூடாது. இந்த தேர்தலில் எண்ணற்ற பிரச்சனைகள், முதன்மை பிரச்சனைகளை முன்வைக்க இருக்கிறான். அதில் அதில் தமிழ் ஆட்சி மொழி, தமிழ் பண்பாட்டு மொழி, தமிழ் வளவா வழிபாட்டு மொழி, தமிழ் வழக்காட்டு மொழி என்ற கோரிக்கையை முன்வைத்து நாங்கள் கொண்டு போவோம். இன்னைக்கு நீ நிறைவேற்றாம கடந்து போகலாம், ஆனால் ஒரு ஒரு நாள் நிறைவேறாமல் அது கீழே கிடந்து போகாது என்பதை அறிவார்ந்த தமிழ் சமூக மக்கள் புரிந்து கொள்ளணும். என்னிலும் இளைய என் தம்பி தங்கைகள், நீங்கள் எந்த மொழியும் படியுங்கள் நீங்கள் வாழ்வதற்கு, உங்கள் சொந்த மொழி தமிழ் படியுங்கள் நம் இனம் வாழ்வதற்கு. இதை கோட்பாடா வச்சுக்கணும். உங்கள் வீடுகளுக்கு எத்தனை ஜன்னல்கள் இருக்கிறது அத்தனை சாளரங்களாக உலக மொழிகளை வைத்துக் கொள்ளுங்கள். நுழைவாசலாக இருக்கிற தலைவாசலாக நம் தாய்மொழி தமிழை வைத்துக் கொள்ளுங்கள். அதான் முதன்மையானது.
பெத்த வாயை பட்டினி போட்டுவிட்டு நீங்கள் எத்தனை ஆயிரம் அன்னதானம் செய்தாலும் உங்களுக்கு ஒரு நன்மையும் ஒரு பலனும் கிட்டப்போவதில்லை, கிடைக்கப் போவதில்லை.